இங்கே போர்டில் ஒரு நம்பர் எழுதி போட்டிருக்கேன், 1,42,857. இப்போ இந்த நம்பருக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம், சரியா? இப்போ நான் இந்த நம்பரை ஒன்றால் பிரிக்கிறேன். 1,42,857 into 1. இதே ஆன்சர் வருமா? 1,42,857. இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களை பெருக்க சொல்லி வர சொல்கிறேன். விகாசினி வாங்க, டூவால் மல்டிப்ளை பண்ணுங்க. இப்போ விகாசினி என்ன எழுதியிருக்கா? 2,85,714 மல்டிப்ளை பண்ணி எழுதியிருக்கா. ஓகே, அடுத்து ஸ்ரீதர்ஷினி வாங்க. இப்போ 1,42,857 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸ்ரீ, ஓகே, ஆன்சர் எழுது. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ இதே நம்பரை 4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். வாங்க அனிஷா வாங்க. ஓகே,
கலந்து கலந்து வருது.
இதே நம்பரை நம்ம என்ன பண்றோம்? 5ஆல் மல்டிப்ளை பண்றோம். சாதனா கம். ஓகே, நெக்ஸ்ட் இதே நம்பரை 6ஆல் மல்டிப்ளை பண்றோம். சஞ்சய் கம். ஆன்சர். இப்போ 1,42,857 நம்ம 1லேருந்து 6 வரைக்கும் மல்டிப்ளை பண்ணோம். இங்கே இருக்கக்கூடிய ஆன்சர்ல உனக்கு ஏதாவது ஒரு ரிசம்பிளன்ஸ் தெரியுதா?
மிஸ், அந்த ஆன்சர்ல வர ஆன்சர் தான் இந்த கொஷின்லயும் நம் வந்திருக்கு.
இங்க இருக்கக்கூடிய நம்பர் தான் என்ன இருக்கு? இங்க தான் பாரு, இதுல பாரு, 14, அதை ஒன்னால மல்டிப்ளை பண்ண சேம் நம்பர் தான். இந்த டூவால மல்டிப்ளை பண்ண என்ன ஆகுது பாரு, ஆன்சர் பாரு, 28,000 என்ன வருது? 500 2,85,714. அப்போ இங்கிருந்து ஆரம்பிச்சு இங்க வந்து முடியும். ஆச்சா, த்ரீயால மல்டிப்ளை பண்ணும்போது ஃபோர்ல இருந்து ஆரம்பிச்சு ஒன்ல வந்து முடியுது. அதே போல ஃபைவால ஃபோரால மல்டிப்ளை பண்ணும்பொழுது ஃபைவ்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த ரிப்பீட்டா வருது. அதே போல ஃபைவாலைங்கும் போது இதே ரொட்டேட் ஆகியே வருது, சரியா? அப்படியே நம்பர்ஸை வந்து அதே நம்பர் தான், அது ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி வரதுனால இந்த நம்பருக்கு பேரு சுழலும் எண். என்ன பேரு?
சுழலும் எண்.
1,42,857ங்கிற நம்பருக்கு பேரு சுழலும் எண், ரிவால்விங் நம்பர். என்ன நம்பர்? Revolving Number, சரியா?
Revolving.
இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ம இந்திய கணித மேதை சகுந்தலா தேவி அம்மா, சரியா? சகுந்தலா தேவியார் தான் இதை கண்டுபிடிச்சாங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம புதுசாக ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிட்டோமா?
Yes, miss.
போல ஏதாவது புது தகவல் இருந்தால் நீங்க